துலாம் ராசி நபர்களுக்கு 2025 மே மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாம் ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியன், லாபாதிபதி சூரியன் 8ஆம் இடத்துடன், அதாவது உங்கள் ராசிக்கு மறு ராசியான ரிஷப இடத்துல 8ஆம் இடத்துல இருக்குது. அதே சமயம் ராசிநாதன் உச்ச அமைப்புக்கு வந்து பல நாட்கள் ஆனாலும் இடையில அந்த வக்கர அமைப்பு, கிரகண அமைப்புலாம் நடந்துச்சு. அதில் கொஞ்சம் சுக்கிரன் பலகீனமானது. அதே சமயம் ரொம்ப வலு குறையல, ஏன்னா உச்சத்தில் வலு அவ்வளோதான் குறையாது. திரும்பவும் இப்போதைக்கு அந்த ராகு விட்டு வெளியேறி சனியை விட்டு வெளியேறி இந்த மாதம் முழுக்க திரும்பவும் ஒரு உச்ச நிலைமை, நல்ல நிலைமைக்கு வருது. இது ஒரு முக்கியமான பலன். அடுத்ததாக ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்துடன் புதன் தொடர்பு கிடைக்க வருது. புதன் இந்த ராசிக்கு 12 மற்றும் 9. ஆக ஒன்று கிடைச்சாலும் ஒன்று போகும், ஒன்று போனாலும் ஒன்று கிடைக்க வைக்கும். ஸோ புதனால் ஒன்றும் பெரிய தொந்தரவு நஷ்டங்கள் துலா ராசிக்கு இருக்காது. அதுக்கான பலன் என்னன்னு சொல்லிடுறேன். அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரிய கிரகங்களான குரு பெயர்ச்சி 9ஆம் இடத்துடன், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்துல இருந்து துளாராசி நபர்களை பொறுத்தவரை 11ஆம் இடத்தில் கேது, லாப இடத்தில் ஒரு கேது, 5ஆம் இடத்துடன் ராகு, 9ஆம் இடத்துடன் குரு. இதில் பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சியெல்லாம் இந்த மாதத்தில் ஆரம்பிக்குது. ஸோ அந்த கிரகத்துடைய பலனும் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்க வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக முக்கியமான பலனாக கேது 11க்கு வருது, சிம்ம இடத்திற்கு. ஸோ கேதுவோட விஷயங்கள்லாம் துளாராசி நபர்கள் கொஞ்சம் தெளிவாக கண்ணுங்கருத்தமாக புரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளோட ராகுகேது பேச்சு பலன் வரும் நம்ம சேனலில், அதில் தெளிவாக சொல்கிறேன், அதில் வந்து நோட் பண்ணி வச்சிங்க. ஒரு அவுட்லைனாக ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை 4-5 ப்ராப்ளங்கள், இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து வெளியே கட்டாகி வெளியே வருவதற்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிங்க. இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் எடுத்துக்கலாம்.
ராசிநாதனுக்கு நட்பு கிரகமான புதன் 7 மற்றும் 8. ஸோ உங்களுக்கு வெளியில இருந்து சில ஆதரவுகள், புரியுதுங்களா? வெளியிலேருந்து சில ஆதரவுகள் உண்டு. அதனுடைய மறைமுக பலனாக இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்கும். மாதத்தின் முற்பகுதியில் வெளியிலேருந்து சில நேரடி ஆதரவுகளும், அந்த ஆதரவு கிடைச்சி சில ஆதாயங்கள் மறைமுகமாக ரகசியமாக மாதத்தின் பிற்பகுதியில் கிடைக்கும். இதுதான் புதனுக்கான மிக முக்கியமான பலன். சரிங்களா? அடுத்து ராசிநாதன் உச்ச அமைப்புக்கு திருப்பி வருது. கடந்து போன காலகட்டங்களில் கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்த தெரியாதவர்கள், இல்லை வாய்ப்பு கிடைக்காமல் அல்லல் பட்ட நபர்கள், வாய்ப்பை கடைசி நேரத்தில் வீணடித்தவர்கள், அல்லது நீங்களே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருந்தால் கூட கடைசி நேரத்தில் தானாக சொதப்பி போனது, இந்த மாதிரி அட்டன் பண்ணி ஒரு விஷயம் சொதப்பலை சந்தித்த நபர்களுக்கு திரும்பவும் அதே மாதிரியான ஒரு வாய்ப்பு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம கிடைக்குமா, போனது போனது தான் அப்படின்னு சொல்ல முடியலையா? அந்த மாதிரி இப்போ இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்து திரும்பவும் அதே மாதிரி இல்லை அதுக்கு ரிலேட்டடான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் திரும்பவும் கதவை தட்டும். புரியுதுங்களா? ஸோ அதை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா திரும்ப பழைய தவறுகளை செய்யாமல் ஷூராக இருந்தீங்கன்னாக்கா அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி திருப்பி உங்களுக்கு வேணுங்கிறத ஒரு நல்ல ஒரு திடகாத்திரமாக அனுபவிக்க முடியும். நல்ல வெற்றி. முதல் திருப்பம் தவறி போச்சு, ரெண்டாவது திருப்பம் நான் வந்து சுதாரிச்சுக்கிட்டேன், சமாளித்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ முதல் திருப்பம் தோற்று போனவர்கள், இது இப்போ ரீசெண்டாக நடந்தது தான். முதல் திருப்பம்னா 10 வருஷம் முன்னாடி ஒன்று எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் இப்போ வேலைக்கு ஆகாது. ரீசெண்டாக ஒரு 4-5 மாதத்தில் ஏதேனும் வாய்ப்புகள் வந்து சரியான முறையில் உங்களுக்கு கையால் தெரியாமல் இல்லை தானாகவே ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு நெகட்டிவாக போயிருந்தால் திரும்பவும் அதே மாதிரியான வாய்ப்புகள் வருது. இப்போதைக்கு இந்த மே மாதத்தை பொறுத்தவரை அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிங்கன்னா, உங்களுக்கு ஐடியாக்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இது நிறையா விஷயத்தில் வச்சுக்கலாம், எல்லா வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? அவரவர் தேவைகளை பொறுத்து தான். இதுதான் சுக்கிரன் திரும்பவும் உச்ச அமைப்புக்கு மாறுறதுக்கான ஒரு பலன். அடுத்ததாக சூரியன், லாபாதிபதி சூரியன் 8ஆம் இடத்துடன் உங்களுக்கு லாபங்கள் இந்த மாசத்துல உண்டு.
துளாராசி நபர்களுக்கு லாபங்கள், ஒரு பெரிய இடத்துலேருந்து லாபம், அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துலேருந்து லாபம், அரசியல் தொடர்பு மூலியமாக லாபம், கவர்மெண்டால் லாபம், இந்த மாதிரி ஏதோ ஒரு லாபங்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அந்த மாதங்கள், அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரை அந்த லாபங்கள் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இருக்கும். இல்லை என்றால் நீங்களே அந்த லாபத்தை மறைக்க ஆரம்பிச்சிருவீங்க, 4 பேருக்கு தெரியாமல். அவ்வளோதான். எது கிடைச்சதோ அது 4 பேர்கிட்ட நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு, நமக்குள்ளே நமக்கு வந்துடுச்சு, அதை வச்சு நம்ம வேலையை பார்ப்போம், இதை 4 பேர்கிட்ட எதுக்கு பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு அப்படின்னு கிடைச்ச நல்ல விஷயங்களை, நல்ல வாய்ப்புகளை, நல்ல லாபங்களை பப்ளிசிட்டி பண்ணாமல் நீங்களே அதை வந்து மறைக்கப்பட்ட பொருள் அப்படிங்கிற மாதிரி மாற்றிடுவீங்க. இல்லைனாக்கா ஒரு சில நபருக்கு மறைமுகமாகவே கிடைக்கும், வெளில சொல்லிக்க முடியாத அளவுக்கு லாபங்கள் அப்படிங்கிறத வச்சுக்கிங்க. ஸோ 9ல் குரு இந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ குரு 9ல் வர போகிறதுனால துளாராசி நபர்களுக்கு இது வரைக்கும் பணங்காசை தேடி ஓடி இருக்கலாம், ஓடாமல் இருந்திருக்கலாம், சம்பாதிச்சிருக்கலாம், சம்பாதிக்காமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வேணும்னாலும் சரி வேண்டாம்னாலும் சரி பணம் சம்பாதிப்பதற்கான சில வழிகள் உங்ககிட்ட திணிக்கப்படும். புரியுதுங்களா? உங்ககிட்ட இந்த வேலையை செய், அதை செய், இதை செய், இதுக்குள்ளே ஊதியத்தை வாங்கிக்க, டக்குன்னு பண்ணு, அதை பண்ணு, இந்த வேலையை முடிச்சு விடு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்கள் மீது திணிக்கப்படும் பணத்தை சம்பாதிப்பதற்காக அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. அது இந்த மாதத்துல தான் ஆரம்பிக்குது. இடத்த ஒரே மாதத்தில் ஆரம்பிக்குமானா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். இதுதான் மிக முக்கியமானது. அடுத்ததாக செவ்வாயுடைய நகர்வு சூரியனை நோக்கி, அதாவது சூரியனுடைய சிம்ம வீட்டை நோக்கி நகருது இந்த மாதத்தை பொறுத்தவரை. அந்த செவ்வாய் துளாராசிக்கு 2 மற்றும் 7 கூடிய கிரகம், தனாதிபதி. பணங்காசே இல்லாமல் ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய, செல்வ செழிப்பே இல்லாமல் வளர்ச்சி இல்லாமல் ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய துளாராசி நபர்களுக்கு இந்த வறுமை அமைப்புகள் நீங்குகிறது. ஏதோ உங்கள் பாயிலே 4 காசு புழங்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் செவ்வாயுடைய நகர்வின் மூலியமாக இந்த மே மாதம். ஆக துளாராசிக்கு ஒன்றும் குறைகள்லாம் சொல்கிற மாதிரி பெருசாக கிரக அமைப்புகள் இல்லை. மாட்டிக்கிட்டு சிக்கி சீரழிஞ்ச கிரகங்கள் கூட தெளிவாக வெளில வந்துருச்சு. அதனால் துளாராசினர்களுடைய லைஃப் அமைப்புகளும் ஒன்றும் பெருசாக மாற்றம் மாதிரிலாம் இல்லை. நல்ல எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். குட் எக்ஸ்பீரியன்ஸ், சில மகிழ்ச்சிகள், சந்தோஷ அமைப்புகள், முடங்கி கிடந்த தேங்கி கிடந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு தானாகவே ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஸோ எனிவே துளாராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் கை கொடுக்கும், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் அதை நீங்கள் நேரடியாக பார்க்க முடியும் இந்த மாதத்தை பொறுத்தவரை.